உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கலக் கதவுகளை உடைத்து இரும்புத் தாழ்ப்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்குக் கொடுப்பேன். Isaiah 45:3-4 வரை. அன்பான தேவனே, நாங்கள் காணாத இடங்களில் இருப்பவைகளை நீர் அறிவீர். நாங்கள் திறக்க முடியாத கதவுகளை நீர் உடைப்பவர். நீர் சொல்லியபடி வெண்கலக் கதவுகளை உடைத்து இரும்புத் தாழ்ப்பாள்களை முறிக்கும் உமது வல்லமையை எங்கள் வாழ்வில் இன்றே செயல்படுத்தும். இந்த இருள் நிரம்பிய உலகத்தில் எங்கள் வாழ்க்கையில் மறைக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதங்களையும் பொக்கிஷங்களையும் நீர் வெளிப்படுத்தும் தேவனாக இருக்கிறீர். இயேசுவே, எங்களை சூழ்ந்துள்ள துன்பங்கள் மற்றும் பொருளாதார நெருக்கங்களில் இருந்து எங்களை விடுவித்து, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தளத்திலும் அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து, இந்நாட்களில் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பொக்கிஷங்கள் அனைத்தையும் இடம் கொள்ளாமட்டும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. ஆமேன்.